வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவில் வெடித்தது சண்டை, திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கரூர் துயரத்திற்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் தவெக தலைவர் விஜய் முதல் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நாளை, அதாவது இன்று நடைபெறுகிறது. அதில் ஈரோட்டில் நடைபெற இருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆய்வு செய்ய வந்த பொதுச் செயலாளர் பூசி ஆனந்தை தவெகவினர் வரவேற்றனர். அப்பொழுது அவருக்கு யார் முதலில் மாலை போடுவது என்பதில் ஈரோடு, தருமபுரி மாவட்ட செயலாளர்களுக்கிடையே மோதலும் வெடித்துள்ளது. இது தொடர்பாகவும் வீடியோக்களும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெரும் ஒரு அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது வரவேற்பில் கூட மோதல்களை முட்டி மோதிருப்பதன் காரணமாக இவர்கள் இன்னும் ஒரு சில முடிவுகளையும் ஒரு சில அறிவுறுத்தல்களையும் தவெகவினர் வழங்கப்பட வேண்டும் என்று தாவேகாவினர்களும் பொதுமக்கள்களும் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் தற்பொழுது விஜய் அவர்கள் இன்று பெரும் விதத்தில் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வரவிருக்கும் நிலைமையில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய தவெகவின் அடுத்தடுத்த அரசியல் பணிகள் தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாக வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அரசியல் பணிகளை மும்முரப்படுத்தி கொண்டிருக்கும் விஜய் அவர்கள் இப்பொழுது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கும் நேரத்தில் இது மாதிரியான சண்டை, மேலும் அசம்பாவிதமான செயல்களில் ஈடுபட்டால் அது விஜய்க்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் என்றே கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அரசியல் கட்சிகளுக்கும் மாற்றாக வந்து கொண்டிருக்கும் தவெகவின் இந்த செயல்பாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பெரும் விதத்தில் செந்தில் பாலாஜி அவர்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு ஒரு முன்னோடியாக திகழ வேண்டும் என்பதற்காக தவெகவை தாம் வந்து அனைத்து விதமான பலத்தையும் உயர்த்தியதன் பேரே நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தீவிரமான முயற்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருக்கு ஆசையை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலும் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதன் நோக்கமாக தான் தற்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மாவட்டங்களுக்கும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை விஜய் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். அதில் நாளை, அதாவது இன்று ஈரோட்டில் தீவிரமான ஒரு பரப்புரையிலும் தீவிரமாக மக்களை சந்திக்கும் பணியிலும் வந்து ஈடுபட போகிறார் என்பதும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இந்த மாதிரியான அதிர்ச்சி சம்பவங்கள் தவெகவில் அதிர்ச்சியை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.